ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஏஜில் ஓடி ஆடி வேலை செஞ்சு வரக்கூடிய பணத்தை வச்சு நம்ம குடும்ப செலவு, பசங்க செலவு, ஆயிரத்தெட்டு செலவெல்லாம் இருக்குது. அது செலவு போக நமக்கு பண்ணுறோமோ இல்லையோ, நம்மளை நம்ம நம்பி இருக்கக்கூடிய குடும்ப நபர்களுக்காக நம்ம எல்லாம் செலவு பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஒரு ரூபா கூட சேமிக்க முடியாத அளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய சு சினாரியோ இருக்குது. ஆனால் ஒரு அறுபது வயசுக்கு மேலே நமக்கு யாரா சாப்பாடு போடுவா, நம்ம கையில் அந்த டைமில் நமக்கு பணம் இருக்குமா இருக்காதா அப்படின்ற மாதிரி பல பேர்த்துக்கு கேள்விகள் இருக்கும். ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் நம்மளை யார் பார்த்துக்குவா, நம்ம கையில் ச காசு வேணும், நமக்கு அன்றாட செலவுக்கு என்ன பண்ணுறது, அப்போ நம்மளால் ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது. இந்த கேள்விகள் எல்லாம் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்விகள் தான். இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு பார்த்திங்கன்னா ஒரு அறுபது வயசுக்கு மேலே அவங்களுக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு பென்ஷன் வரும். ஆனால் தினக்கூலியாக போகிற நமக்கு ஏதாவது நம்ம மாதிரி சாமானிய மக்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே ஏதாவது நிரந்தர வருமானம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. அதுக்குன்னே மத்திய அரசுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் இருக்குது. வெறும் ஐம்பத்தைந்து ரூபாய் சேமித்தா போதும், நீங்கள் அறுபது வயசுக்கு மேலே மூணாயிரம் மூணாயிரம் ரூபாய் நீங்கள் மாதம் மாதம் வாங்கிக்கலாம். அது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டே வந்து சேரும். ஜஸ்ட்டு ஐம்பத்தைந்து ரூபாய் நீங்கள் மாதம் சேமித்தா போதும். இது என்ன திட்டம், யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணணும், எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த திட்டத்தோட பேர் தான் பிரதான் மந்திரி ஷ்ரம் யோகி மன்தன், P M S Y M அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த திட்டம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காகவே, அதாவது அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ் அவங்களுக்காகவே மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு பென்ஷன் ஸ்கீம், ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ் அப்படின்னா யாருன்னா அவங்களுக்கு நிரந்தரமாக சேல்ரி இருக்காது, ஃபிக்ஸ்டு சேல்ரி இருக்காது. அதுவும் இல்லாமல் பிஎஃப், இஎஸ்ஐ, இன்சூரன்ஸு, எந்த ஒரு எம்ப்ளாயர் பெனிஃபிட்டும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க தான் இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது கட்டட வேலைக்கு போகிறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, டாக்ஸி ஓட்டுறவங்க, காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன தினக்கூலியாக வேலைக்கு போகிறவங்களுக்கு அவங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் அவங்களாம் வருவாங்க. சரி, நம்ம இதுக்கு என்ன எலிஜிபிள் கிரைட்டீரியா, அந்த தகுதிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோமா? உங்களுக்கு பதினெ பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், நாற்பது வயசுக்கு உள்ளதான் இருக்கணும். ரெண்டாவது, நீங்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கணும். அதாவது இந்த வீட்டு வேலை செய்பவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், அப்புறம் அந்த டைலரு, அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்க, இந்த காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, ரோடோரம் கடை ரோடோரத்தில் கடை கடைலாம் வச்சுட்டு பொழப்பு நடத்துவாங்களே, ஸோ அவங்க, ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ் தான் வருவாங்க. அவங்களாம் இதில் எலிஜிபிள் ஆவாங்க. மூணாவது என்னென்னா, உங்களுடைய மாத வருமானம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு உள்ளே இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த திட்டத்தில் நீங்கள் இணைய முடியும். இன்கேஸ் பிஎஃப், இஎஸ்ஐ இந்த இன்கம் டேக்ஸ் எல்லாம் நீங்கள் கட்டுறீங்க, பெரிய பெரிய லெவலில் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களாம் இதில் எலிஜிபிள் ஆக முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. சரி, எவ்வளோ கட்டணும் அப்படின்றத பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி தான் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்தே உங்களுடைய இந்த திட்டம் பார்த்திங்கன்னா ஆரம்பிக்குது. அதாவது பதினெட்டு வயது முதல்னு சொன்னோம்ல, நீங்கள் உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகுது இப்போ நான் ஜாயின் பண்ணுறேன்னா உங்களுடைய அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் வெறும் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா மாதம் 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 கட்டினா போதும். உங்களுடைய ஏஜ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு வயசில் ஐம்பத்தஞ்சு, இருபது வயசில் எழுபது அந்த மாதிரிலாம் இன்க்ரீஸ் ஆகாது. நீங்கள் எந்த ஏஜில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த ஏஜில் பர்டிகுலராக ஒரு அமௌண்ட் இந்த சார்ட்டில் காட்டுற மாதிரி பர்டிகுலராக ஒரு அமௌண்ட் காட்டுறதுல இந்த அமௌண்ட் நீங்கள் ஃபிக்ஸடாக கட்டினா போதும். எல்லா மாதமுமே அறுபது வயசு வரைக்கும் கட்டணும். அறுபது வயசுக்கு மேலே உங்களுக்கு மூணாயிரம் மூணாயிரரூவா இந்த பென்ஷன் தொகை உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நீங்கள் இறக்கும் வரை இந்த ஒரு பென்ஷன் தொகை உங்களுக்கு கிடைக்கும். அது எத்தனை வயசாக இருந்தாலும் சரி. ஒரு வேளை இன்கேஸ் ஏதாவது ஒரு எதிர்பாராத விதமாக நீங்கள் பென்ஷன் வாங்குகிற நீங்கள் இறந்து போயிட்டீங்க அப்படின்னா அந்த பென்ஷன் தொகை உங்களுடைய துணை துணைவருக்கு வரும். இன்கேஸ் லேடிஸ் பேரில் இருந்துச்சுன்னா உங்களுடைய ஹஸ்பண்டுக்கு வரும். ஹஸ்பண்ட் ஆகிய நீங்கள் உங்கள் பேரில் நீங்கள் பென்ஷன் போட்டு நீங்கள் தவறிட்டீங்கன்னா உங்களுடைய பென்ஷன் உங்களுடைய வீட்டம்மாவுக்கு வரும். இரண்டு பேரும் தவறி விட்டால் அந்த பென்ஷன் தொகை யாருக்கும் கிடைக்காது. இது புரிஞ்சுக்கோங்க. எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட நியரஸ்ட்டு இ சேவை மையம் CSC சென்டர் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அங்கே போய் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இல்லைனா வெப்சைட் இருக்குது, இதுக்கான Official Website இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் நான் தெளிவாக போட்டுடுறேன். என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு, அப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ண மொபைல் நம்பர், இது மட்டும் இருந்தால் போதும். உங்களுடைய அக்கௌண்ட்டை ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் உங்களுடைய அமௌண்ட்டை ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌ உங்கள் அக்கௌண்ட்லேருந்தே எடுக்கிற மாதிரியும் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏதாவது டவுட்னாலும் கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின ஒரு தெளிவாக ஒரு விளக்கம், அதாவது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஆன்லைன் அப்ளிகேஷன் ஒரு வீடியோ நான் அடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இதே போல் யூஸ் பண்ண வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கேன். நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.